தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Kejriwal வீட்டில் அக்கட்சியின் எம்பி SwatiMaliwal தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட விவகாரத்தில் மௌனம் காத்த SwatiMaliwal நடந்த உண்மையை போலீசில் வாக்குமூலமாக அளித்துள்ளார். இதுகுறித்து SwatiMaliwal வெளியிட்ட அறிக்கை: அன்று எனக்கு நடந்த சம்பவம் மிகவும் மோசமானது. நடந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளேன். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என நம்புகிறேன். சம்பவம் நடந்த நாளில் இருந்து மன உளைச்சலில் உள்ளேன். எனக்காக குரல் கொடுத்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மற்ற கட்சியின் தூண்டுதலின் பேரில் இப்படியெல்லாம் நடந்து கொள்வதாக பலர் கூறி வருகின்றனர். அது உண்மையில்லை. இப்போது நாட்டின் முக்கியமான தேர்தல் நடந்து வருகிறது. என் விஷயத்தை விட அது ரொம்ப முக்கியம். நாட்டின் பிரச்சனைகளே முக்கியம். இந்த சம்பவத்தில் தன்னை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என பாஜகவினரை கேட்டுக்கொள்வதாகவும் SwatiMaliwal கூறியுள்ளார். அவரது வாக்குமூலத்தின்படி டெல்லி போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கையை துவங்கியுள்ளனர். முதல் கட்டமாக புகாரில் சிக்கிய டெல்லி முதல்வர் Kejriwal இன் உதவியாளர் BibhavKumar மீது எப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வன்முறை, தாக்குதல், மிரட்டல், காயப்படுத்துதல் என்ற நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டுள்ளது.